ஒரு மனிதனுக்கு எத்தனையோ தடவைகள் காதல் வரும். காதல் காமத்தின் அடிப்படையிலும் இருக்கும். காமம் இல்லாத காதல் ஏழாம் பாவகம் பாபத்துவமா இருக்குது. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா தானே பலன் சொல்ல முடியும். வர வர எப்படி தெரியுமா கேள்வியெல்லாம் வருது? என்னுடைய எனக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற மனைவி கல்யாணம் பண்றதுக்கு முன் பண்ணதுக்கு பின்னாடி கூட மனைவியை சந்தேகப்படுறது வேற, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே மனைவியை சந்தேகப்பட்டுலாம் டிஸ்கஷன் வருது. ஐயா சொல்லுவீங்களா? நீங்கள் தெரியும், ஆனால் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. என் மனைவி வந்து கன்னி பெண் தானா, பணத்தை திருப்பி கொடுக்க சொன்ன கதையெல்லாம் இருக்கு. ஆக jothidam இப்போ என்கிட்ட தான் கேட்குறீங்க. உங்களுக்கே வந்து ஜோசியம் தெரியும் போது என்ன ஆகும்? உங்களை விட மனசு அப்படியே உள்ளே போகும். சில விஷயங்களை சொல்லாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறத அடிப்படையில் ஏழாம் பாவகம் பயங்கரமான சென்சிட்டிவான பாவகம், பயங்கரமான சென்சிட்டிவாக பாவகம். இப்போ சொன்ன சொன்ன மாதிரி கன்னித்தன்மையை எப்போது இழந்தார் அல்லது இழந்தாரா இழக்கவில்லையா, கன்னித்தன்மையோடு இருக்கிறாரா இருக்கவில்லையா என்பதை தசாபுக்திகளின் அடிப்படையில் சொல்ல முடியுமா சொல்ல முடியாதா? முடியும், சொல்லலாம். மெனக்கடன் அவ்வளோதான்.